இந்த வார வகுப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக லக்னங்கள் எத்தனை இருக்குது? இந்த பராசரோட ஹோரா சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சில லக்னங்களை குறிப்பிடுறார். இதில் ஜென்ம லக்னம், ஹோரா லக்னம், கட்டி லக்னம் அல்லது கால லக்னம், கடிகை லக்னம், காம லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், இந்து லக்னம் அல்லது தனா லக்னம் அப்படின்னு 8 வகையான லக்னங்களை குறிப்பாக சொல்கிறாரு. இந்த லக்னங்கள் என்ன, அதோட பயன்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிற லக்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜென்ம லக்னம். இந்த ஜென்ம லக்னத்தை தான் நாம் இது வரைக்கும் முதல் 3 பாடங்களில் வந்து கணிதம் செஞ்சு லக்னம் எங்கே அமையுது, ஒரு ஜாதகர் பிறக்கும்போது அவருடைய பிறந்த நேரங்கள், அதாவது தேதி, நேரம், ஊர், இதெல்லாம் வச்சு அடிப்படையாக வச்சு கண்டறிஞ்சோம். அதுதான் ஜென்ம லக்னம்னு சொல்கிறோம். இந்த ஜென்ம லக்னம் நார்மலாக ஒரு நாளைக்கு தோராயமாக 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். இப்போ மொத்தம் 12 லக்னம் 24 மணி நேரத்துக்கு வந்துடும். இதுதான் இந்த ஜென்ம லக்னம். இந்த ஜென்ம லக்னம் தான் மேஷம், ரிஷபம்னு சொல்லப்படுகிற அந்த லக்ன. இது மேஷ லக்னமாக இருக்கலாமா, ரிஷப லக்னமாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம், அப்படி வகைப்படுத்தக்கூடிய லக்னங்கள். இந்த லக்னங்கள் தான் ஜென்ம லக்னங்கள் சொல்லப்படுது. அது நாம் ஏற்கனவே எப்படி கண்டறியுதுன்னு பார்த்துட்டோம். இந்த ஜென்ம லக்னம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஆருட பதங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹோராசாஸ்திர பராசரோட நூல் சொல்லுது. இந்த ஆருட பதம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லக்னத்திலேருந்து 12 பாவங்கள் இருக்குது. அப்போ அந்த 12 பாவங்களுடைய அதிபதி எந்த இடத்துல இருக்கிறார், அதை வச்சு எப்படி ஒரு குணாதிசயங்கள் வெளிப்படுது அப்படின்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு இது பலாபலங்கள் சொல்வதற்கு எளிதாக இருக்கக்கூடிய விஷயம். இதை வந்து நம்ம இங்கேயே பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறோம். இந்த மாதிரி வர்றதை ஆருட பதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆருட பதத்தில் லக்ன பதத்துக்கு தான் ஆருட லக்னம்னு பேர். இந்த ஆருட லக்னத்தை வச்சு ஒரு ஜாதகருடைய சமூக சோசியல் ஸ்டேட்டஸ், அவருடைய ஃபேம், அவருடைய தோற்றம், அவருடைய பொது பார்வை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆருட லக்னம் சிறப்பாக இருந்தால் சொல்ல முடியும். அதே போல் அவர் சமூகத்தில் மதிப்பு மிக்கவராக, செல்வாக்கு மிக்கவராக இருப்பாரா, அவருடைய உண்மையான சுபாவம் என்ன, அவரை பற்றி உலகம் என்ன நினைக்கிறது, இதெல்லாம் இந்த ஆருட லக்னம் காட்டும். அதாவது பொதுவாக ஒருத்தர் புத்திசாலியாக திறமையாக இருக்காங்கன்னா அவர் லக்ன அமைப்பு வச்சு சொல்கிறோம். அதே அவர் சமூகத்தில் எப்படி இருக்கிறார், பணக்காரராக இருக்காரா, ஏழையாக இருக்காரா, செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறாரா, இது ஆருட லக்னம் காட்டி கொடுக்கும். இப்படி இரண்டாம் இடத்துக்கு தனம் பதம், தனபதம் அப்படின்றது இரண்டாம் இடத்தோட அதிபதி எங்கே இருக்கிறார், அந்த இடத்துலேருந்து, அதாவது லக்னத்துலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு அவர் எத்தனாவது இடத்துல இருக்கிறார் அப்படின்னு கவுண்ட் பண்ணிவிட்டு அந்த அதிபதியிலேருந்து அந்த கவுண்ட்டு எண்ணி வர இடம் எதுவோ அதுதான் தனபதம். அதே மாதிரி தான் விக்ரம் பதம் மூன்றாம் அதிபதிக்கானது. மூன்றாம் அதிபதி எங்கே இருக்கிறார், மூன்றாம் வீட்டிலேருந்து அந்த இடத்துலேருந்து இந்த அதிபதியிலேருந்து எத்தனாவது வீடு தள்ளி இருக்கார், அதே போல் அதிபதிக்கு எத்தனை வீடு தள்ளி வர்றது விக்ரம பதம்னு சொல்லப்படுகிற மூன்றாவது பதத்தை அடிப்படையாக வைத்து வர்றது. அடுத்ததாக நாலாவது பாவகத்துக்கு அடிப்படையாக வைத்து வரக்கூடிய மாத்ரு பதம். அது வந்து ஒருத்தருடைய தாய், வீடு, கல்வி, வாகனம், சுகம் இதெல்லாம் இவர் வாழ்க்கையில் எப்படி இருக்குது, அது வந்து நிம்மதியை தருதா மகிழ்ச்சியை தருதா அப்படின்றது அறியறதுக்காக வரக்கூடியது. அடுத்து ஐந்தாம் பாவகத்தை அடிப்படையாக கொண்ட மந்திர பதம். இது ஒருத்தருடைய படைப்பாற்றல், கலைத்திறன், அவருடைய குழந்தைகள், பூர்வீக புண்ணியத்துடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்லக்கூடிய உதவுது. அடுத்து ரோகபதம் ஆறாம் பாவகத்தை அடிப்படையாக கொண்டது. இது ஒருவருடைய நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும், கடன் மற்றும் எதிரிகள் இவங்களை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம் எப்படி இருக்கும், அவங்களுக்கான சவால்களை இவர் வெளிப்படுத்துவாரா, எதிர்கொள்வாரா, இல்லை என்ன மாதிரி இருப்பார் அப்படின்ற வெளிப்பாட்டை காட்டுகிறது. அடுத்து ஏழாவது பாவகத்தை அடிப்படையாக கொண்ட தாரபதம். இது ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை, அந்த கூட்டாமை, அவரோட கூட்டாளிகள், உறவு முறைகள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அடுத்து எட்டாம் பாவத்தை அடிப்படையாக கொண்ட மிருத்யு பதம். இது ஒருத்தருடைய ஆயுள், மறைத்து வைக்கப்பட்ட செல்வங்கள், அதாவது அவருக்கு ஹிடன் ட்ரெஷர் என்ன கிடைக்குது, அவருடைய துயரங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள், அதோட வெளிப்பாடு இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அடுத்து வந்து ஒன்பதாம் பாவகத்தை அடிப்படையாக கொண்ட பாக்கிய பதம். இது தந்தை மூலமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், மதம், அவருடைய குருவோட ஆசீர்வாதம் இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது. பத்தாம் பாவத்தை அடிப்படையாக கொண்ட கர்ம பதம். அது வந்து ஒருத்தருடைய தொழில், பணி, சமூகத்தில் அதுக்கான ஒரு தகுதி என்ன, அந்த தொழில் வாழ்க்கை அவருக்கு எவ்வளோ வெற்றிகரமாக இருக்கும் போன்றவற்றையெல்லாம் சொல்லக்கூடியது தான் கர்ம பதம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்தை அடிப்படையாக வச்சு வரக்கூடிய லாப பதம். இது ஒருத்தருடைய வருமானம், அவரோட ஆசைகள், அந்த லாபம் என்ன வருது, அவரோட நிதி நிலைமை எப்படி இருக்கும், அந்த வளர்ச்சியில் இருக்கா வீழ்ச்சியில் இருக்கா, இதெல்லாம் காட்டும். அடுத்து 12ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய 12ஆம் பாவத்துக்கு மூலமாக அவர் குறிக்கக்கூடிய உபபதம். இந்த உபபதம்ன்றது ஒருத்தருடைய வாழ்க்கை துணை, அவருடைய திருமண வாழ்க்கை பற்றியும் குறிக்கிறது. இது வலுவாக இருந்தால் ஒருத்தருக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். ஒருவேளை அவர் வலு குறைந்து இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை வந்து சரிவர இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த ஆருட பதங்கள் ஒருத்தருக்கு என்ன மாதிரி புகழ் கிடைக்கும், அவர் எப்படியாப்பட்ட செல்வாக்கை பெறுவார் அப்படின்றதுக்கு கண்டறியத்துக்கு உதவப்படுது. இதில் வந்து குறிப்பாக ஆருட பதம், உபபதம், தாரபதம் இது வந்து திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்ன்ற விஷயத்தை அலசி ஆராய பயன்படுகிறது. ஒருவரோட ஜாதகத்தில் வந்து லக்னத்துலேருந்து 12ஆம் வீடு எந்த ராசியில் இருக்குது, அப்போ வந்து லக்னத்துலேருந்து 12ஆம் வீடு எங்கே இருக்குது, அந்த ராசி அதிபதி இருக்கிற இடத்த வச்சு உபபதம் கணக்கிடும். உதாரணமாக ஒரு மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க, 12ஆம் வீடு மீன ராசி. அந்த மீன ராசியோட அதிபதி குரு. இந்த குரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். உதாரணமாக அவர் வந்து கடகத்தில் இருக்கிறார்னு வச்சுப்போம். அப்போ அந்த இடத்துலேருந்து அதே அளவுக்கு தள்ளி, அப்போ அந்த 12ஆம் இடத்துலேருந்து கடகம்னு இருந்தீங்கன்னா மீனம் 1, மேஷம் 2, ரிஷபம் 3, மிதுனம் 4, கடகம் 5. அப்போ 5 இடம் தள்ளி இருக்கார். அப்போ அங்கேருந்து 5, அப்போ என்னாச்சு? கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகத்தில் குரு. இந்த விருச்சிகம் தான் உபபதமாக இருக்கும் இந்த மேஷ லக்னக்காரருக்கு அப்படின்னு கண்டறியறது தான் இந்த ஆருட பதங்களுடைய வேலை. அதை வச்சு ஒவ்வொரு பாவத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றது முக்கியமாக இதன் மூலமாக அறியலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிற லக்னம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஹோரா லக்னம். இந்த ஹோரா லக்னம் ஒரு ஜாதகருக்கு வந்து செல்வ வளம், நிதி நிலைமை, அவரோட வருமானம் இதெல்லாம் பற்றி ஆராய்வதற்கும் அவருக்கு தன யோகங்களை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும். இது வந்து பொதுவாக சூரியன் மற்றும் சந்திரன் அந்த ரெண்டு பேரும் இருக்கிற நிலைகளை பொறுத்து கணக்கிடப்படுகிறது. நம்மளுக்கு நல்லா தெரியும் ராசின்றது 30 பாகைகள் கொண்டது. இந்த ராசியை ரெண்டாக பிரித்தா முதல் 15 பகுதி சூரிய ஹோரை, இரண்டாவது பகுதி சந்திர ஹோரை அப்படின்னு மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இதுலேயும் ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன கேட்டால் ஒற்றைப்படை ராசிகளுக்கு எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு 15 டிகிரி வந்து சூரிய ஹோரை, அடுத்த 15 டிகிரி சந்திர ஹோரை. இதே இரட்டைப்படை ராசிகளாக இருந்தால் அதுக்கு ஃபஸ்ட்டு 15 டிகிரி வந்து சந்திர ஹோரை, அடுத்த இருக்க 15 டிகிரி வந்து சூரிய ஹோரை. இப்படி தான் எடுத்துக்கணும். அப்போது இது ஒற்றைப்படை இரட்டைப்படைனா தெரியும் நினைக்கிறோம். 1, 3, 5, 7, 9, 11 ராசிகள் ஒற்றைப்படை, 2, 4, 6, 8, 10, 12 ராசிகள் இரட்டைப்படை ராசிகள். அப்போது இது மட்டும் போருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், பகலில் பிறந்தவங்களுக்கு ஒரு கணக்கீடு இருக்குது, இரவில் பிறந்தவங்களுக்கு ஒரு கணக்கீடு இருக்குது. அப்போ ஒரு குழந்தை பகலில் ஒற்றைப்படை ராசியில் பிறந்திருந்தா அது முதல் 15 சூரிய ஹோரை. அதே இரட்டைப்படை ராசியில் பகலில் ஒரு குழந்தை பிறந்திருந்தா அது முதல் 15 பாகை சந்திரனாகவும் அடுத்த 15 வந்து சூரியனாகவும் எடுத்துக்கிறோம். இதே இரவில் பிறந்தால் ஜஸ்ட் ஆப்போசிட். அப்போ ஒற்றைப்படை ராசிகளில் வந்து அது பிறந்திருந்தால் இரவில் ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு 15 டிகிரியில் அது சந்திரன், அடுத்த 15ல் அது சூரிய ஹோரை. இதே இரட்டைப்படை ராசிகளில் ஃபஸ்ட்டு 15 டிகிரி இருந்தால் அது சூரிய ஹோரை, அடுத்த 15 இருந்தால் சந்திர ஹோரை. இப்படி தான் இந்த கணக்கு வந்து கணக்கீடு செய்கிறோம். இப்போது உதாரணமாக நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு மேஷ லக்னம், இது ஒற்றைப்படை ராசி, அதில் பகலில் பிறந்தவர் ஒரு 12 பாகையில் பிறந்திருக்காருன்னு எடுத்துக்கோங்க. அப்போ 12 பாகைனா எந்த ஹோரால் வரும் மேஷ லக்னம் ஒற்றைப்படை அப்படின்ற பொழுது பகலில் வந்து முதல் 15 பாகைக்கு சூரிய ஹோரா. அப்போ அந்த குழந்தை பிறந்த ஹோரா லக்னம் வந்து சூரிய ஹோரா தான். இதே இரவில் பிறந்திருந்து இதே மேஷ லக்னமாக இருந்தால் முதல் 15 பாகையில் சந்திர ஹோரையாக இருக்கும். அப்போ பொதுவாக இந்த ஹோரா லக்னம்ன்றது ஒரு நிதி நிலைமையோட ஏற்றத்தாழ்வுல ஆய்வு செய்ய உதவுது. ஹோரா லக்னம் ஒரு ஜாதகத்தில் வந்து 1, 2, 9, 10, 11 ஆகிய வீட்டில் இருந்தால் வலிமையாக இருந்தால் நிதி வளம் செல்வ செழிப்பு நல்லா இருக்கும். இந்த சூரிய ஹோராவாக இருந்தால் ஒருவர் அவரோட சொந்த முயற்சியில் அவரோட கடின உழைப்பில் அந்த கடின உழைப்பு சார்ந்த அரசாங்க ஆதரவு மூலம் தான் செல்வம் ஈட்டுவதை குறிக்கும். இதே சந்திரஹோராவாக இருந்தால் பொதுமக்கள் சார்ந்த தொடர்புள்ள துறைகள், சேவை சார்ந்த தொழில்கள் அல்லது பாரம்பரியமான, அதாவது பரம்பரையான வகையில் செல்வம் ஈட்டுவதை குறிக்கும். இதை தெரிஞ்சுக்கிறது இந்த ஹோரா லக்னம் உதவும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது கட்டி லக்னம். இது வந்து ஒரு ஜாதகருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்வில் முக்கிய நிகழ்வுகள், ஆயுள் இதெல்லாம் கண்டுபிடிக்க ஆராயத்துக்கு பயன்படுது. அதனால் இதை வந்து கால லக்னம்னு கூட சொல்லுவாங்க. பொதுவாக லக்ன பாகை, சந்திரன் என்ற பாகை, இதை ரெண்டையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த கட்டி லக்னம்ன்றது தீர்மானிக்கப்படுது. முதல்ல உங்கள் ஒரு ஜாதகருடைய இதில் வந்து லக்ன பாகை என்ன இருக்குது, சந்திர பாகை என்ன இருக்குது, அதை ரெண்டையும் குறிச்சிக்கணும். அப்புறம் லக்ன பாகை சந்திர பாகை ரெண்டு கடையில் உள்ள வித்தியாசத்தை கணக்கிடணும். இந்த ரெண்டு பாகை வித்தியாசம் வந்தது இல்லையா, அந்த வித்தியாசம் வந்து 12ஆல் வகுக்கணும். வகுத்து வர மீதியை கண்டறியணும். அந்த மீதி இருக்கு இல்லையா, அது வந்து சந்திரன் இருக்க ராசிலேருந்து எண்ணி எந்த இடத்துல முடியுதோ அந்த இதுதான் வந்து கட்டி லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணமாக ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்னம் வந்து மேஷ ராசியில் 20 பாகையில் இருக்குது, சந்திரன் வந்து கடக ராசியில் 10 பாகையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது அடுத்து என்ன பண்ணணும், அந்த லக்னத்தோட டிஃப்ரென்சஸ் பார்க்கணும், லக்ன பாகைக்கு சந்திரன் பாகை. அப்போ லக்ன பாகை வந்து ராசியிலேருந்து பார்க்கும்பொழுது 20வது பாகையில் 20 இருக்குது. சந்திரனோட மொத்த பாகை எவ்வளவு சந்திரனுக்கு அப்போ அப்படின்னா மேஷம் 30, ரிஷபம் 30, மிதுனம் 30 ப்ளஸ் கடகத்தில் 10, அப்போ 100. ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, 80 வரும். இந்த 80 வந்து நீங்கள் 12ஆல் வகுக்க மீதி வந்து 8 வரும். ஏன்னா 6 12 72 போக மீதி 8 வரும். இந்த 8 வந்து சந்திரன் இருக்க கடகம்னு சொல்லியிருக்கோம். அப்போ கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். இந்த கும்பம் தான் 8வது இதாக வருது. இந்த கும்பம் தான் இந்த ஜாதகருடைய கட்டி லக்னம். இந்த கட்டி லக்னத்தை வச்சு அந்த ஜாதகருடைய ஆயுள், உடல் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையில் பொதுவான போக்குகள், அவங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அது தொடர்பாக ஜாதகத்துடைய விஷயங்களை கண்டறியறதுக்கு இது உதவும். இதுதான் கட்டி லக்னத்துடைய பயன்பாடாகும். அடுத்ததான் நாம் பார்க்க இருக்கிறது கடிகை லக்னம். இந்த கடிகை லக்னம் வந்து ஒரு ஜாதகருடைய அதிகாரம், அந்தஸ்து, செல்வாக்கு, சமூகத்தில் அவருக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம், இது எல்லாத்தையும் குடிக்கும். அவருக்கு பதவி உயர்வுகள் இருக்கிறது, தொழில் முறைகள் இருக்கக்கூடிய அவர் தலைவராக ஒரு பெரும் பொறுப்பில் அங்கீகாரத்தோடு இருப்பாரா, இதெல்லாம் கூட இதில் கண்டுபிடிக்கலாம். பொதுவாக ஒரு கடிகை அப்படின்றது வந்து 24 நிமிஷம், அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரத்தை நிமிடங்களாக மாற்றினா 1440 நிமிடங்கள். அதை 60 கடிகைகளாக பிரிக்கிறாங்க. அப்போ ஒரு கடிகைன்றது 24 நிமிஷம். அப்போது இந்த கடிகை லக்னம் கண்டுபிடிக்க முதல்ல லக்னம் மற்றும் அதோட பாகை தெரியணும். அப்புறம் கடிகைகளை கணக்கிடணும். ஒவ்வொரு ராசிக்கு எத்தனை கடிகை இருக்குது, அதுலேருந்து பிறந்த நேரம் அந்த லக்னத்து வரைக்கும் எத்தனை கடிகை கடந்து வருது அப்படின்னு கணக்கு பண்ணி மொத்த கடிகைகளை கண்டறியணும். அதை வச்சு தான் நம்ம வந்து கடிகை லக்னம் கண்டுபிடிக்கிறோம். ஒருவேளை கடக லக்னத்தில் பிறந்தவர்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு முன்னாடி என்ன இருக்குது, மேஷம், ரிஷபம், மிதுனம் 3 ராசியுடைய மொத்த தொகை 90 பாகைகளாகும். ஒரு ராசிக்கு 2.5 கடிகை. அப்போ 3 ராசிகளுக்கு இங்கே 7.5 கடிகை ஆகும். அந்த 7.5 கடிகை வந்து பிறந்த லக்னத்தினுடைய கடிகளோட கூட்டணும்.
இப்போது மொத்தமாக கூட்டி வந்த அந்த கடிகைகளை வந்து 12ஆல் வகுக்கணும். வகுத்தா மீதி ஒன்று கிடைக்கும். அந்த மீதி வந்து ஜென்ம லக்னத்துலேருந்து எண்ணி அந்த இது எங்கே முடியுதோ அந்த ராசியே கடிகை லக்னம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்னம் சிம்மம்னு எடுத்துப்போம். அது வந்து 20 பாகையில் இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ ஜென்ம நட்சத்திரமான லக்னமான சிம்மத்துக்கு முன்னாடி எத்தனை ராசி இருக்குது? 4 ராசி இருக்குது. ஒரு ராசிக்கு 2.5 கடிகை அப்படின்னா 4 ராசிக்கு எத்தனை? 10 கடிகை ஆச்சு. அப்போ ஜென்ம லக்னத்தில் எத்தனை பாகை இருக்குது? 20 பாகை போயிருக்குது. 20 பாகைன்றது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.25 கடிகை தாண்டியாச்சுன்னு அர்த்தம். அதை டிவைட் பண்ணி 12 பண்ணி 1.66 வரும். இந்த 1.66 ப்ளஸ் 10 கடிகையில் கூட்டினா 11.66. இந்த 11.66 12ஓட கம்மியாக இருக்கிறதுனால 12க்கு உட்பட்டு இருக்கிறதுனால அதை விட அப்படியே எடுத்துக்கிறோம், அது 11 வரும். அந்த 11 அப்படின்றது வந்து சிம்மத்துலேருந்து எண்ணும் பொழுது மிதுனம் வரும். அந்த மிதுனம் தான் கடிகை லக்னமாகும். ஒருவேளை இந்த கடிகை லக்னம் வலுவாக இருந்தால் அல்லது அதன் அதிபதி வலுவாக இருந்தால் நல்ல நிலையில் இருக்கும்போது ஜாதகருக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும். பலகீனமாக இருந்தால், அசுப கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தால், இல்லை அதன் அதிபதியும் பலகீனமாக இருந்தால் ஜாதகரோட சமூக அங்கீகாரத்தில் பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் ஏற்படும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது காம லக்னம். காம லக்னத்தை வச்சு ஒரு ஜாதகரோட காதல், திருமணம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அதில் கிடைக்கக்கூடிய இன்பம், சமூக அந்தஸ்து, சமூக உறவுகள் இதெல்லாம் கண்டறிய பயன்படுறது. காம லக்னம்ன்றது ஜென்ம லக்னத்தை அடிப்படையாக கொண்டு கண்டறிகிற விஷயம். ஜென்ம லக்னத்துக்கு 7ஆம் இடம், அதுதான் காம லக்னம். அப்போது உதாரணமாக மேஷ லக்னம் ஜென்ம லக்னமாக இருந்தால் அதுக்கு 7ஆம் இடமான துலாம் வந்து காம லக்னம். இன்னொரு உதாரணமாக கடகம் வந்து ஜென்ம லக்னமாக இருந்தால் அதுக்கு 7ஆம் வீடான மகரம் தான் காம லக்னம் என்று சொல்லப்படும். பொதுவாக இந்த காம லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் திருமண பொருத்தங்களுக்கு, திருமண பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த காம லக்னத்தை வச்சு காதல், திருமண வாழ்க்கை எப்படி அமையுது, அதில் சிக்கல் இருக்கா இல்லை வெற்றி தோல்விகள் இருக்கா அப்படின்னு அறிய முடியும். அதை பிரதானமாக பண்ணுறது காம லக்ன அதிபதி. எது காம லக்னமோ அதனோட அதிபதி இருக்காங்க இல்லையா, அவர் எந்த நிலைமையில் இருக்காங்களோ அதை வச்சு தான் ஜாதகருடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையோட பலன்கள் அமையும். இந்த காம லக்னத்தில் ஒருவேளை வேற கிரகங்கள், அது சுப கிரகங்களாக இருந்தால் நல்ல உறவுகள் அந்த காதல் திருமண வாழ்க்கையில் அமையறதுக்கு வாய்ப்பு. பாவ கிரகங்களாக இருந்தால் அந்த உறவுகளில் வந்து சவால்கள் இருக்கலாம் அப்படின்றதான் முக்கியமானது. இதை தெரிஞ்சு நாம் பலன் உரைக்கணும். நாம் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திர லக்னம். சந்திர லக்னன்றது ஒன்றும் இல்லை, ஜென்ம ராசி தான் சந்திர லக்னம். இந்த சந்திர லக்னத்தை வச்சு ஒருத்தர் ஜாதகருடைய மனோபலம், அவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் மற்றும் யோகம், அவருடைய தாய் மற்றும் குடும்பம், அவருடைய ஆரோக்கியம், இதெல்லாத்தையும் பற்றி நம்ம ஆராய்ந்து பலன் சொல்ல முடியும். பெரும்பாலும் இந்த தினபலன், வாரபலன், மாத பலன், வருடாந்திர பலன், ராசி பலன்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே சந்திர லக்னத்தை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லப்படுகிறது என்பதை நினைவில் வச்சுக்கணும்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது சூரிய லக்னம். அதாவது ஒரு ஜாதகரோட ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் சூரிய லக்னம். இதை வந்து சன்ஷைன்னு கூட இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த சன்ஷைன் கணக்கு வேறு, மூன் சைன் பேஸ் பண்ணி பண்ணுற கணக்கு வேறு. உதாரணத்துக்காக தான் சொன்னேன், அதுக்காக சன்ஷைனோட அமைப்பு இது குறிக்கிறது ஆகாது. இந்த சூரிய லக்னத்தை வச்சு ஒரு ஜாதகரோட ஆளுமை மற்றும் அவரோட குணம், அவருக்கு அரசாங்க ஆதரவுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குது, அவருடைய தந்தை மற்றும் தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய பண்புகள் எப்படி இருக்குது, அவருடைய ஆரோக்கியங்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த சூரியன் வந்து பொதுவாக ஜாதகத்தில் ஆத்மகாரகன்னு சொல்கிறோம். இவருடைய உண்மையான சுபாவம், தனிப்பட்ட ஆளுமை மற்றும் அவரோட சமூகத்தில் இருக்கிற நிலை போன்றவற்றெல்லாம் வந்து நம்ம சூரிய லக்னத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்து லக்னம் எனும் தனா லக்னம். இந்த இந்து லக்னம் வந்து ஜாதகத்தில் சூரிய சந்திரன் நிலை, அதோட ராசி நவாம்ச அதிபதிகளுக்கு ஒரு மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. அந்த மதிப்பீடுகளுடைய அடிப்படையாக கொண்டு ஜாதகருடைய செல்வ வளம், நிதி நிலைமை மற்றும் செல்வ செழிப்பு இதெல்லாம் கணிச்சு ஆராயத்துக்கு பயன்படுற முறையாகும். சிலர் சொல்லுவாங்க லக்னத்துக்கு 9 கூடையோட எண்ணெய், ராசிக்கு 9 கூடையோட எண்ணோட கூட்ட கிடைக்கும் தொகையை 12ஆல் வகுத்தா கிடைக்கிற மீதியை ராசிலேருந்து என்ன அது இந்து லக்னம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பராசரர் முறையிலையோ ஜெய்மினி முறையிலையோ சொல்லப்படலை. இது வந்து ஒரு ஜாதகருடைய செல்வ நிலையை தெரிந்து கொள்ளக்கூடிய உதவக்கூடிய ஒரு கணக்கீடு தான். ஆனால் இது இந்து லக்னம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது இந்து லக்னம் அல்லன்னு யாராவது ஒப்பீனியன் வந்தால் இது என்னுடைய அபிப்பிராயம் வித் பராசரன் ஜெய்மினியோட அபிப்பிராயம் என்பதை மனசில் வச்சுட்டு இந்து லக்ன கணிப்பை இப்போ பாருங்கள். அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு இந்த ஒளிக்கதிர் மதிப்புகள் இருக்கும். சூரியனை பார்த்தீங்கன்னா 30, சந்திரனுக்கு பார்த்தா 16, செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா 6, புதனுக்கு பார்த்தா 8, குருவுக்கு 10, சுக்கிரனுக்கு 12, சனிக்கு 1, ராகு கேதுக்கு இந்த மாதிரி மதிப்புகள் கிடையாது. இந்த கிரக ஒளிக்கதிர் மதிப்போட நாம் என்ன பண்ணுறோம், குழந்தை வந்து பகலில் பிறந்திருக்கா இரவில் பிறந்திருக்கான்னு பார்த்துட்டு இந்த கணக்கீடு செய்கிறோம். பகலில் பிறந்திருக்க குழந்தைக்கு சூரியன் இருக்கிற ராசி அதிபதியோட மதிப்பு, சந்திரன் இருக்கிற ராசி அதிபதியோட மதிப்பு, ப்ளஸ் சந்திரன் நவாம்சத்தில் இருக்கிற அந்த ராசி அதிபதியோட மதிப்பு, இதை கூட்டி கிடைக்கிற தொகை எடுத்துக்கணும். இதே இரவு நேர குழந்தையாக இருந்தால் சந்திரன் இருக்கிற ராசியோட அதிபதி மதிப்பு ப்ளஸ் சந்திரன் இருக்கிற நவாம்சத்தில் அந்த ராசி அதிபதியோட மதிப்பு ப்ளஸ் சந்திரன் இருக்கிற ராசியினுடைய அதிபதியின் மதிப்பு, அதாவது ராசி இருக்கிற சந்திரன் இருக்கிற ராசியினோட அதிபதி மதிப்பு 2 தடவை எடுத்துக்கிறோம். இந்த கிடைக்கிற தொகையை வந்து 12ஆல் வகுத்து மீதமுள்ள எண்ணெய் ராசியிலேருந்து எண்ணிட்டு வந்து அது எங்கே முடியுதோ அந்த ராசி தான் வந்து அந்த ஜாதகோட இந்து லக்னம் அப்படின்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகம் பார்ப்போம். ஒரு சூரியன் இருக்க ராசியோட அதிபதி குருன்னு வச்சுப்போம், அது 10, அதுக்கான ஒளிக்கதிர் மதிப்பு. இதே சந்திரன் இருக்க ராசி அதிபதி சுக்கிரன் எடுத்துக்கிட்டால் அதனோட மதிப்பு வந்து 12. இப்போ சந்திரன் இருக்க நவாம்சம் அது அந்த ராசியோட அதிபதி, அதான் மகரமாக இருந்து அதனோட அதிபதி சனியோட மதிப்பு 1. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 23 வரும் கூட்டுத்தொகை. இந்த 23 12 அளவுக்கு கிடைக்கிற மிச்சம் என்னென்னா 11. அப்போ அது வந்து சந்திரன் இருக்க ராசியான ரிஷபத்துலேருந்து எண்ணிட்டு வந்தால் 11னா மீன ராசி வரும். இந்த மீனம் தான் இந்த உதாரண ஜாதகத்துடைய இந்து லக்னமாகும். இந்த இந்து லக்னத்தை கண்டுபிடிச்சி இந்த இந்து லக்னத்திலேயோ அல்லது இந்த இந்து லக்னத்துக்கு திரிகோண வீடுகள்லையோ சுப கிரகங்கள் இருக்கிறது வந்து ஜாதகருடைய செல்வ நிலையை மேம்படுத்தும். அந்த லக்னாதிபதியும் பலம் பெறுறது அவருக்கு நல்ல நிதி நிலைமையை கொடுக்கும். இதன் மூலமாக ஒருத்தருக்கு எந்த காலத்தில் அந்த நிதி ஆதாரங்கள் பெருகும் அப்படின்றத கணிச்சு சொல்ல முடியும். இதுவரைக்கும் நாம் 8 விதமான லக்னங்களை பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது புஷ்கராம்ச யோகம். இந்த புஷ்கராம்ச யோகம் அப்படின்றதும் ஒரு ஜாதகருக்கு சுப பலன்கள் தரதில் ஒரு நல்ல யோக அமைப்பாகும். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு 2 நட்சத்திர பாதங்கள் முழுமையாக, இந்த 2 நட்சத்திர பாதங்கள் வந்து புஷ்கராம்ச யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். இந்த 2 நட்சத்திர பாதத்தில் எந்த கிரகங்களையும் அமைந்தால் அந்த கிரகத்துடைய தசாபுத்தி காலங்களில் அந்த கிரகத்துக்கான சுபத்துவம் அதிகமாக வெளிப்படும். அதன் மூலமாக யோக பலன்கள் கிடைக்கும். இதுதான் புஷ்கராம்ச யோகத்தினுடைய பெனிஃபிட். இதை எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழே அட்டவணை கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ராசியிலும் என்னென்ன நட்சத்திர பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மேஷத்தில் பார்த்தீங்கன்னா பரணி 3, கார்த்திகை 1, ரிஷபத்தில் கார்த்திகை 4, ரோகிணி 2, மிதுனத்தில் திருவாதிரை 4, புனர்பூசம் 2, கடகத்தில் புனர்பூசம் 4, பூசம் 2, சிம்மத்தில் பூரம் 3, உத்திரம் 1, கன்னியில் உத்திரம் 4, அஸ்தம் 2, துலாத்தில் விசாகம் 2, சுவாதி 4, விருச்சிகத்தில் அனுஷம் 2, விசாகம் 4, தனுசுல வந்து பார்த்தீங்கன்னா பூராடம் 3, உத்திராடம் 1, மகரத்தில் பார்த்தீங்கன்னா திருவோணம் 2, உத்திராடம் 4, கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சதயம் 4, பூரட்டாதி 2, மீனத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 2, பூரட்டாதி 4. இது ரொம்ப சிம்பிளாக பார்த்தா கேது, செவ்வாய், புதன் இந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் எதுக்குமே புஷ்கராம்ச யோகம் கிடையாது. சந்திரனோட நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 2ஆம் பாதம் மட்டும்தான். அதே குருவோட நட்சத்திரம் பார்த்தா 2 4ஆம் பாதங்கள், சுக்கிரனோட நட்சத்திரம் பார்த்தா 3ஆம் பாதம் மட்டும், சனியோட நட்சத்திரத்தில் 2ஆம் பாதம் மட்டும், ராகுவோட நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் மட்டும். இதுதான் வந்து புஷ்கராம்ச யோக அமைப்பு கொடுக்கக்கூடிய நிலை.
இந்த புஷ்கராம்ச யோக விதிகளே இன்னொரு விதமாக சொல்லலாம். அதாவது அக்னி ராசிகளில் 6வது 8வது நட்சத்திர பாதம், நில ராசிகளில் 2வது 4வது நட்சத்திர பாதம், காற்று ராசிகளில் 6வது 8வது நட்சத்திர பாதங்கள், நீர் ராசியில் 2வது 4வது நட்சத்திர பாதங்கள். இதுதான் வந்து புஷ்கராம்ச யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்களில் கிரகங்கள் அமர்ந்தால் அது வந்து கிரகங்கள் பலவீனம்னு நினச்சா கூட அந்த கிரகங்கள் படிப்படியாக உயர்வு கொடுத்து கடைசியில் அவருக்கு நல்ல பொருளாதார நிலைமையோ இல்லை அவரை நல்ல நிலைமையிலையோ வச்சுருக்கும். அதனால் இதை வந்து ஜோதிடர்கள் சொல்லும்போது இந்த கிரகங்கள் வந்து பஞ்சபூத தத்துவத்தையும் பார்த்து சொல்லணும். அது எப்படி இருக்கும், நிலம்னா கெட்டியாக, காற்றுனா எப்படி வரும், அந்த தன்மைகளை பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்கள். இது தொடர்ந்து ஒருத்தருக்கு வந்து புஷ்கராம்ச நவாம்சத்தில் வந்து லக்னம் அமர்ந்துட்டா அவருக்கு வந்து யோகம் தொடர்ந்து அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். லக்னாதிபதி இருந்தாலும் புஷ்கராம்ச நவாம்ச யோகம் பெற்ற மற்ற கிரகங்கள் இருந்தாலும் உலக புகழ் பெறக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடியது. இந்த புஷ்கராம்ச யோகத்தில் வந்து 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் ஜாதகர் வந்து சொசைட்டியில் நல்லா மதிக்கத்தக்கவராகவும் அதிர்ஷ்டம் உடையவராகவும் இருப்பாங்க. ஒருவேளை இந்த ஜாதகரோட கிரகங்கள் நீசம், பகை அல்லது வலுவற்று இருந்தாலும் அந்த கிரகம் புஷ்கர நவாம்ச நட்சத்திர காலில் இருந்தால் அது நல்ல நிலைமையை தான் கொடுக்கும். அதே போல் புஷ்கர நவாம்சத்தில் உள்ள கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு பெற்று கேந்திர அல்லது திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் ஜாதகருக்கு யோக பலன்கள் அதீதமாக இருக்கும். புஷ்கர நவாம்சத்தில் உள்ள கிரகங்கள் ஒருவேளை மறைவிடத்தில் இருந்தால் 6, 8, 10 இருந்தால் அவருக்கு வந்து புகழ் கிடைக்கும். ஆனால் அந்த புகழ் மூலமாக தீமைகள் உருவாகும். அப்புறம் இந்த யோகாதிபதிகள் புஷ்கராம்சத்தில் இருந்தால் தன்னுடைய யோகத்தன்மையை அவங்களோட தசாபுத்தியில் வந்து உறுதியாக அழித்து கொடுத்து பெரிய பதவி, செல்வம், மகிழ்ச்சியை நிச்சயமாக தருவாங்க. அதே போல் இந்த புஷ்கர நவாம்ச நட்சத்திர பாதங்களில் பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திர பாதம் மட்டும் வர்க்கோத்தம் பெறும். அந்த 3 நட்சத்திர பாதங்களில் எந்த கிரகமாக இருந்தால் அது ஆகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். பொதுவாக தசாபுத்தி காலங்களில் புஷ்கராம்ச சுபகிரகங்கள் அதிக பலனை அள்ளித்தரும். கோச்சார காலங்களில் சுபகிரகங்கள் புஷ்கராம்ச நவாம்ச நட்சத்திர பாதத்தில் செல்லும்போது நன்மைகள் அதிகமாக தரும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதை தான் நம்ம வந்து கவனித்து பலன் சொல்லும்போது சொல்லணும். இந்த வார வகுப்பு இதோட முடிவடையுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரி அமைப்புகள் நல்ல பலன்களையும் என்ன மாதிரி அமைப்புகள் யோகம் இல்லாத பலன்களையும் தரும்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அடுத்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா முகூர்த்தங்கள். இந்த முகூர்த்தங்கள் முதல்ல எத்தனை வகையில் இருக்குது அப்படின்னு ஆரம்பித்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.